உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றோம். சமீபத்திலே உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்ததற்கு பிறகு தலைவர் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அருந்ததி சமுதாய தலைவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு எல்லோரும் அந்த நன்றி சொன்னார்கள். அதை நன்றி சொல்லுகின்ற போது எனக்கு இருக்கின்ற ஒரு வருத்தம் என்னவென்றால், இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு, இவ்வளவு பெரிய ஒரு இயக்கம், இவ்வளவு படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், நல்லது தெரிந்தவர்கள், கெட்டது தெரிந்தவர்கள், ஒரு அமைப்பின் கீழ் ஒற்றுமையாக ஏன் இருக்கக்கூடாது? அன்றைக்கு 45 சங்கங்கள் தலைவர் தளபதி அவர்களை பார்க்க வருகின்ற போது 45 சங்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் நாம் கணக்கெடுத்தோம். நானும் நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் கணக்கெடுத்த போது 45 சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தலைவருக்கு நன்றி சொல்ல வந்திருக்கின்றார்கள். என்னுடைய வருத்தமெல்லாம், ஏன் நீங்கள் ஒரு அமைப்பெங்கே, ஒரு அமைப்பெங்கே, ஒரு தலைவர்கள் இருக்கக்கூடாது? அப்படி இருந்தால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் நாம் எடுக்கின்ற முடிவு, நாம் எடுக்கின்ற எந்த திட்டமாக இருந்தாலும், அரசியல் அங்கீகாரம் சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி, நம்முடைய எண்ணம் நிறைவேற்றப்படும். நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய கொங்கு ஈசன் அவர்கள் கூறுகின்ற போது உள்ளபடியே இந்த சமுதாயத்தில் இருக்க வேண்டியவர் கொங்கு சமுதாயத்தில் இருக்கின்றார். கொங்கு சமுதாயத்திலிருந்து நமக்கு இவர் ஆதரவு கொடுப்பது மிகப்பெரிய வெற்றியாகும் நம்மை பொறுத்தவரையில். ஆகவே கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாண் சமுதாயமும் arunthathiyar சமுதாயம் அண்ணன் தம்பிகளாக வாழுகின்ற ஒரு சமுதாயம். காலங்காலமாக விவசாயம், விவசாய சார்ந்த பணிகளையும் செய்கின்றவர். ஆகவே விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கின்றவர்கள் மேற்கு மண்டலத்தில் இந்த arunthathiyar சமுதாயம் தான். விவசாயத்திற்கு அவர் பக்கபலமாக இருக்கின்றார்கள், அவர் முதலீடு செய்கிறார்கள். நாம் துணையாக இருந்து அந்த முதலீடை பெருக்கி கொடுக்கின்றோம். ஆகவே காலங்காலமாக நான் என்னை பொறுத்தவரையில் ஒரு 40 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் அந்த கொங்கு சமுதாயத்தோடு பழகி வருகின்றேன். எல்லோரும் நன்றாக தெரியும், கொங்கு சமுதாயத்துடைய, கொங்கு வேளாண் சமுதாயத்தினுடைய விவசாய சங்கம் கோயம்புத்தூர் கணபதி கிருஷ்ணசாமி கவுண்டரிலிருந்து இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய கொங்கு ஈஸ்வரன் வரைக்கும் எல்லா தலைவர்களோடும் நான் பழகியிருக்கின்றேன், எல்லா தலைவரோடும் உடன் இருந்திருக்கின்றேன், எல்லா தலைவர்களோடும் நான் பயணித்திருக்கின்றேன்.